வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது சூப்பரான ஒரு ரெட் சாயில் அந்த மாதிரி ஒரு சைட்டு பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு சார். ஆமாங்க சார், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு சார். பாருங்கள், பியூர் ரெட் சாயில். கரெக்டாக இது நம்ம எந்த இடத்துக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் பக்கத்தில் தான் சார். எண்டத்தூர் மி எண்டத்தூர் மிக அருகில். அதாவது நம்ம எப்படி வரணும்னா மே மேல்மருவத்தூர் இருக்கு இல்லைங்களா, மேல்மருவத்தூர் வழியாக எண்டத்தூர் வழியாக வந்து இந்த சைட்டுக்கு வந்து வரலாம். கொடுங்காலூர் வழியாகவும் வந்து வரலாம் சார். கொடுங்காலூர்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு அஞ்சு கிலோமீட்ரு, எண்டத்தூர்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் சார். ஆமாங்க சார். ரோடு பாயிண்ட்டு, தார் ரோடு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு அடியில் இருக்குது சார். ஆமாம், இது அந்த ரோட்டில் வந்து இந்த ச இந்த சைட்டு வந்து ரொம்ப கம்மியான ஒரு ரேட்டு சார். ஆமாங்க சார். ச சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது, சூப்பரான ஒரு ரெட் சாயிலு. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா முன்னாடி நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். சைட்டு அதே மாதிரி சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு, ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டு, இந்த மாதிரி ரெண்டு ஏக்கருக்குள்ளே சர்வீஸ் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு கஷ்டம் சார், இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அது. கரெக்டாக இந்த ஒரு ரெட் சாயிலில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு வந்து ரொம்ப லைக் பண்ணலாம் சார். ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். சப்போஸ் உங்கள்கிட்ட உங்களுக்கு எதனா தெரிஞ்ச ம உங்களுக்கு ஏன்னா சைட்டு விற்கணும், இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள் சார். ரைட்டுங்களா? இதோட சென்ட்டின் ஒரு விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் சார். கிணறு வந்து சரியாக எடுக்க முடியல. ரைட்டுங்களா? கொஞ்சம் பாருங்கள், தண்ணி இருக்குது கண்டிப்பாக. சைடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. சைடு எல்லாமே க்ளீன் பண்ணால் அழகான சூப்பரான ஒரு கிணறு சார். ரைட்டுங்களா? ஒரு மின்சாரம், இலவச மின்சாரம் இருக்குது. ரெட் சாயில் இந்த அளவுக்கு ஒரு தண்ணின்றது போது கரெக்டாக இந்த ஒரு ஏக்கரை எழுபது சென்ட்டுக்கு பாயக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த கிணத்துக்கு வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போய் சைட்டு காட்டுறேன் சார். அதே மாதிரி இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜில் வந்து பஸ் போகிற ரூட்டு தான் சார். ரைட்டுங்களா? நம்ம பஸ்ஸில் வந்து பஸ்ஸில் வந்து கூட இந்த சைட்டில் வந்து இறங்கிக்கலாம். எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி, கொடுங்காலூர், அந்த சைடில் அப்படியே எண்டத்தூர் வழியாக போய் உத்தரமேரூர் வழியாக போகிற town town bus, private bus அந்த மாதிரி இருக்குது சார். ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணும், சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், சைட்டு சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.